மெத்தும் தண்ணி உள்ளுக்கு நிற்கும்.
ம்
தண்ணி உள்ளுக்கு நின்றா அது இரு படுக்கக்கூடிய இடம் காணாது எங்களுக்கு.
ம் சுதன்,
பிரான்ஸில் இருக்கிற சுதன் அண்ணாக்கு நான் நன்றி என்று சொல்ல முடியாத பத்து பேற்ற நன்றியை நான் சொல்கிறேன் அண்ணா.
வீடு உழுகிற வீடு வீடை வந்து பாருங்க, அதுவும் ஊறிட்டுது.
நீங்கள் என்ன லேட் ஆகிட்டா? சமைச்சிட்டீங்களா அல்லது இனிதானா? இனிதான் சமையலா? அப்போ இப்போ பன்னெண்டு மணி தாண்டிட்டே.
நாங்கள் மூணு நேரம் சாப்பிட்றாங்களா இல்லை தனக்கு கிடைக்கிற நேரம் சமைக்கிறது.
அப்படியா? ஏன் அப்படி சொல்கிறீங்க? உண்மையாவா? எல்லாரும் அப்படியான நிலைமையில் இருக்கிறீங்களா அல்லது
நான் எந்த நிலைமை
உங்களோட நிலைமையை சொல்கிறீங்க? சரி, ஓகே, நாங்கள் கதைப்போம் என்ன. சரி, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறோம்னு தெரியுமா? தெரியாதா? அக்காவுக்கு தெரியுமே என்ன? அக்காவுக்கு நேற்றைய தினம் நாங்கள் அக்கா போய் கதைச்சிருந்தாங்க. அப்போ அதுக்கு பிறகு தான் உங்களை இதுக்குள்ள ஒரு பத்து பேரை வந்து தெரிவு செய்திருந்தாங்க. ஏன்னா இப்போ ஒரேடியாக எல்லாருக்கும் கொடுக்கலாதானே, எங்களுக்கு கிடைக்கிற உதவிகளை வந்து பகிர்ந்து சில சில கிராமங்களில் வந்து சில சில உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ சரி, நாங்கள் எங்களோட யூடியூப் சொந்தங்களுக்கு வந்து முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் Vanni Nanban என்று சொல்கிற யூடியூப் சேனல் மூலமாக தான் வந்திருக்கிறோம். அப்போ எங்களோட அந்த யூடியூப் சேனல் மூலமாக நிறைய உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வந்து இந்த சிவபுரம் பகுதிக்குள்ள வந்து நிறைய உதவி திட்டங்களை நாங்கள் செய்திருக்கிறோம். அவங்களை சில நேரம் தெரிஞ்சிருக்கா நினைக்கிறேன். சிவபுரம் இந்த ரோட்டுக்கு அங்கால அநேகமான இடங்களுக்கு வந்து செய்திருக்கிறோம். டாய்லெட் வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கிறோம். அதே மாதிரி நிவாரண உதவிகள் அப்படி நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக வந்து இந்த ரோட்டுக்கு இஞ்சாலையும் செய்வோம்னு சொல்லித்தான் பிறகு இஞ்சால அப்புறம் அக்காட தொடர்பும் கிடைச்சது. அதுக்கப்புறம் இங்கால வந்து இப்போ உங்களை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ஒன்று கிடைச்சது. அப்போ இந்த வெள்ள அனர்த்தத்தால் வந்து நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருந்தது, நிறைய பிரதேசங்களும் பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போ இந்த சிவபுரம் பகுதியும் வந்து அநேகமாக வெள்ளத்தால் வந்து பாதிக்கப்பட்டதுன்னு சொல்லி எங்களுக்கும் தகவல் வந்தது. நாங்களும் நேராக வந்து அந்த விஷயங்களை வந்து பார்த்து நாங்கள் இப்போ இப்போ ரெண்டு நாளாக தொடர்ந்து வெயில் இருக்கிறதால இப்போ கொஞ்சம் ஓகேயா இருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். என்ன வெள்ளங்களும் கொஞ்சம் பற்றிட்டு அப்போ அதால் பிரச்சனை இல்லை. சரி, அப்போ நான் என்ன நீண்ட நேரம் நிறைய விஷயங்களை கதைக்கணுமென்று இல்லை. ஆனால் இப்போ நாங்கள் இந்த வீடியோக்கள் எடுக்க ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு சந்தர்ப்பத்தை வந்து கொடுக்குறோம். நாங்கள் எல்லாருக்கும் மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு வந்து இப்போ உங்களுக்கு உங்களோட குடும்பத்தில் இப்படி ஒரு கஷ்ட நிலைமை இருக்குது, அல்லது எங்களோட குடும்பத்துக்கு இப்படி ஒரு வாழ்வாதார உதவி தேவை, என் குடும்பத்தில் வந்து இப்படி இந்த உதவி இருந்தால் நான் முன்னுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற விஷயங்கள் ஏதாவது இருந்தால் இந்த இடத்துல வந்து சொல்லலாம். என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வீடியோ வந்து நிறைய பேர் பார்ப்பினோம் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அதை விட எங்களுக்கு தெரிஞ்ச நாங்கள் வெளிநாட்டுக்காரருக்கு வந்து அனுப்புவோம். இப்போ அதில் வந்து இப்போ உங்களை இந்த அக்காவை பார்க்க சில நேரம் இந்த அக்கா மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு அக்கா உதவ முன் வரலாம். அதே மாதிரி இந்த அம்மாவை பார்க்க இந்த அம்மா மாதிரி இருக்குது, இந்த அம்மா மாதிரி இருக்குன்னு சொல்லி ஒரு ஆள் உதவ முன் வரலாம். அப்படி விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போ அதால் உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதால் வந்து நூறு வீதம் இந்த உதவிகள் கிடைக்கும்னு சொல்லி நான் சொல்ல வரையில்லை. சில நேரம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் அந்த உதவிகள் கிடைக்கலாம். சரியா? நீங்கள் கேட்குற விஷயங்கள் இப்போ அப்படி நீங்கள் ஒவ்வொருத்தராக கதைங்கோ. உங்களுக்கு ஏதாவது தேவை இருந்தால் தேவை இருக்கிறார்கள் கதைக்கலாம். கதைக்கிற கதைக்க போகிறீங்களா? யாராவது சொல்ல போகிறீங்களா?
இப்போ அம்மா சொன்னவா, நீங்கள் அம்மா சொன்னவா மூணு நேரமுமே சமைக்கிறீங்களா, மூணு நேரமே சாப்பிட்றீங்களேன்னு சொல்லியிருந்த நீங்களே என்ன?
சண்டை
வீட்டில் யார் யார் இருக்கிறீங்க?
வீட்டில் ரெண்டு மகன்மாரும் நானும் இருக்கிறோம்.
ஆ, மகன் மாதிரி இருக்கிறாங்கன்னா அப்புறம் என்ன சமைக்கிறேன்?
படிக்கிறாங்க அவங்க.
படிக்கிறாங்களா? ஆ.
ஒரு ஆள் ஏழு படிக்கிறார், ஒரு ஆள் ஏழு ஏழு எழுதுறார், ஒரு ஆள் ஒன்பதாம் ஆண்டு படிக்கிறார்.
ஆஹா.
நான் வீட்டில் தைக்கிறேன். நான் இப்போ வந்து பெருசாக தையல்களும் இல்லை.
ஆ.
ஏனெண்டா எல்லா வீட்டிலையும் மிஷின் கொடுத்துருக்குது வாழ்வாதாரம்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்,
அப்போ தங்களுக்கு தேவையானதுகளை தாங்களே செய்து பெருசாக இதுகளும் இல்லை.
தாங்களே தைச்சு கொள்றீங்க. ஆனால் நீங்கள் அதை வந்து இன்னும் கொஞ்சம் விசேஷமாக கொஞ்சம் இந்த வர்த்தக நோக்கோட செய்யக்க நான் உங்களை தேடி ஆக்கள் வருவீனம் தானே இல்லையா?
அது செய்கிறதுக்கு எங்களுக்கு நிதி பிரச்சனை வேணும்.
ஆ,
வண்டி போட்டு எதுவும் செய்கிறேன்னு சொன்னால் மிஷின் இருக்குது.
தையல் மிஷின் உங்கள்கிட்ட இருக்குது. அந்த நூல்கட்டைகள் துணிகள் அதுகள் வாங்கி தந்தால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட செய்யலாம்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. ஆ, அப்போ உங்களோட கணவர்?
அவர் விட்டுட்டு போயிட்டார்.
ஆ, கனகாலமா இல்லை பத்து வருஷமாக பிரிஞ்சிருக்கிறீங்க.
பத்து வருஷமாக.
இப்போ பிள்ளைகளை நீங்கள் தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. படிக்கிறாங்களே என்ன கட்டிக்காரரா என்ன மாதிரி கட்டிக்காரங்க? எந்த ஸ்கூல் படிக்கணும்?
குமரபுரம்.
குமரபுரம். சரி பாப்போம், அவைக்கு படிக்கிறதுக்கான உதவியோ அல்லது வந்து உங்களோட தையல் தொழிலை வந்து மேம்படுத்துறதுக்கான உதவியோ ஏதாவது கிடைச்சதுன்னு சொன்னால் பார்ப்போம். சரியா? இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பினோம். இந்த அந்த அவரும் பார்க்குறேன், அந்த அம்மாவும் பார்க்குறா. சரி, ஓகே. அடுத்த யார் கேட்க போகிறீங்க? ம், கொஞ்சம் கதை கேட்க சத்தமாக கதைங்க என்ன, இல்லை அடிப்படை நீங்கள் கதைக்கிறது கேட்காம போயிடும், கதைச்சும் பிரியோசனம் இல்லாமல் போயிடும்.
சுயந்தினி, நான் சோபுரத்தில் வசிக்கிறேன்.
ஆமாம், ஓகே.
எனக்கு நாலு பிள்ளைகள். ஒரு ஆள் கன்வெர்ஸில் படிக்கிறான், மேசன் இல்லை.
ஆ,
பிள்ளைகள் நாலு பேரும் படிக்கணும். ஒரு ஐஏஎல் படிக்கிற, மற்றவர் ஓஎல் படிக்கிற, மற்றவர் எட்டாம் ஆண்டு படிக்கிறேன். என் பிள்ளைகளுக்கு படிப்பு உதவிக்கு மட்டும் உதவி செய்தால்
படிப்பு உதவிக்கு சாப்பாடு இதெல்லாம் பிரச்சனை இல்லை.
நான் வேலை
வேலையை போகிற நீங்கள் என்ன வேலை?
மிக்சர் கம்பெனி.
இப்போ வேலையிலேருந்து தான் வந்ததா.
ஆ, இப்போ இதுக்காக வந்து நீங்களே வேலை அரை நேரத்தில் நிப்பாட்டிட்டு வந்தாச்சு.
ஆ ஆ
இப்போ போகணுமா?
ஆ, திருப்பி போகணும். ஆ, சரி, ஓகே, பரவாயில்ல. நீங்கள் வந்ததால் இப்போ உங்களுக்கு அந்த ஒரு நாளைக்குரிய தேவையான விஷயம் வந்து இதில் கிடைக்கும். சரியா? இப்போ நட்டம் பண்ணி நீங்கள் நினைக்க தேவையில்லை. சரியா? இப்போ உங்களுக்கு நாலு பேரும் படிக்கணுமா?
ஓ நாலு பேரும் படி.
ஆ, கணவர் என்ன சார்?
அவர் கிட்னி வருத்தம் வந்து மோசம்.
மோசம் போய் கனகாலமாக மோசம் போய் ஆறு வருஷம்.
இப்போ ஆறு வருஷம்.
ஒரு பெண் தலைமை தாங்கும் குடும்பம் என்ன, நீங்கள் தான் தனியாக நாலு பிள்ளைகளையும் படிக்க வச்சு கொண்டிருக்கிறீங்க.
ஓ
சவாலான விஷயம் தானே எனக்கு. சரி, ஓகே, பாப்போம். அந்த அம்மாவுக்கும் நாலு பிள்ளைகள் படிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னவா. இப்போ அவைண்ட யாராவது ஒரு ஆள் ஒரு பிள்ளைய கூட நீங்கள் இப்போ ஒரு மாதம் வந்து ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் கூட அவைக்கு கொடுத்தா கூட அந்த பிள்ளைகளுக்கு படிப்புக்கான செலவுக்கு ஓகேயா இருக்கும். ரெண்டு பிள்ளைகளுக்கு அது வடிவாக காணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதாவது டியூஷன் ஃபீஸுகளுக்கு கூட நார்மலாக
இப்போ ரெண்டு பிள்ளை காணும், ஒரு பிள்ளைக்கே காணாது.
ஐயாயிரம்ன்றது என்ன ஏஎல் படிக்கிறாக்களுக்கு காணாது, ஆனால் சின்னாக்களுக்கு காணும்.
ஆனால் அவன் காணாது. சின்ன ஆக்கள் ஏழு படிக்கிற இப்போ நாலாயிரத்தி அஞ்சூறு அவை பஸ் செலவு ஆறாயிரம்.
ஓ ஓ பஸ் காசு அது வந்து பெரிய செலவுகள் இருக்குது. இல்லை நான் சொல்கிறேன் இப்போ ஒரு ஆறுதலாக இப்போ நாங்கள் உடனே பத்தாயிரம் பதினையாயிரம் செலவு வேண்டாம், ஒருத்தரும் உதவ முன் வர மாட்டோம்.
ஓ அது இல்லை, ஐயாயிரம் தான் காணும். ஆ அதுதான்.
ஐயாயிரம் மண்டேக்கு சில நேரம் அதை பார்த்துட்டு ஐயாயிரம் தானே ரெண்டு பேர் வந்தாலும் உங்களுக்கு அது பிரியோசனம். இப்போ நாங்கள் சொல்லிக்க குறைய சொன்னால் தான் கூட உதவி கிடைக்க வாய்ப்பு இருக்கும்.
ஆ இல்லை, இப்போ என்ன சின்னவரே ஏழு இப்போ படிக்க போகிறார். அவருக்கு நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா டியூஷன் ஃபீஸ், பஸ் காசு திரும்பி ரெண்டாயிரம் ரூபா மாதம் வேணும் அவருக்கு பஸ் காசு.
அது சரியோ. ஆமாம் மாதம் மேடம். ஆமாம் ஆமாம். சரி, ஓகே, பாப்போம். அடுத்தது யார் கதைக்க போகிறீங்க?
நானும் தனியாக இருக்கிறேன் தம்பி. சோபர ஓ சோபரத்துக்கு தான் இருக்கிறேன்.
தனியாக இருக்கிறீங்களா? ஆ
தக்காளியை வீடு கொடுத்துருந்தாங்க. அதில் தான் அதுக்கு மேலே இந்த அத்திவாரத்துக்கு மேலே தான் நான் வீடு ஒன்று தகரத்தால் போட்டு இருக்கிறேன்.
ஆ
நான் உழைச்சி தான் நான் சாப்பிட்றது. எல்லா பிள்ளைகளும் கல்யாணம் முடிச்சிட்டுது. எனக்கு என்ன சரி ஒரு உதவியோ, சாப்பாட்டு உதவியோ என்ன சரி ஒரு உதவியோ செய்யுங்க. வீடு உழுகுற வீடு வீடை வந்து பாருங்க, அதுவும் ஊறிட்டுது. அந்த இல்லை அவ வீடும்
நீங்கள் என்னோட கோல் எடுத்ததும் காய்ச்சிருந்தீங்களா? ஆ, இங்கேருந்து தனியாளுன்னு சொல்லி ஒரு ஆள் என்னோட முதல்ல காய்ச்சிருந்தேன்.
அப்போ ஊறின வீட்டில் தான் இப்பயும் இருக்கிறேன். ஒரு சின்ன கட்டில் ஒன்று கிடக்க, அந்த கட்டிலில் தான் நான் கிடக்கிறது. செருப்பு போட்டு கொண்டு தான் வீட்டுக்குள்ளே நடந்து திரிஞ்சு சமைக்கிறேன் நான்.
அப்படியா?
இந்த அவியலுக்கெல்லாம் தெரியும்.
அப்போ உங்களுக்கு இந்த சாப்பாட்டு செலவு?
சாப்பாட்டுக்கு நான் எங்கேயாவது ஒரு நாலு நாள் வேலைக்கு போகிறேன்னா, இப்போ மழையும் தானே, இப்போ நாற்று நட புல் பிடுங்க, இந்த புல் செருக்கிறதுக்கு வள வழிய அதுகளுக்கு நான் போகிறேன்னா.
ஆமாம். ஆ, எத்தனை வயசு உங்களுக்கு?
எனக்கு இப்போ அறுபத்தேழு வயசாச்சு.
இப்போ இந்த வயசுலேயும் புல்லு பிடுங்குற வேலை, புல்லு செருக்கிற வேலைக்கெல்லாம் போகிறீங்களா?
என்ன செய்யன்ற கஷ்டத்துக்கு நான் போத்தேன். நம்ம ஆஸ்பத்திரி செலவே ஒரு மாதத்தில் ரெண்டு தரம் போகணும்.
அது சரி. இப்போ உங்களுக்கு இந்த கியூஆர் காசு ஒன்றும் கிடைக்கிற இல்லையா?
அது கிடைக்கும். அந்த கா ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வருது.
எவ்வளோ வாரது?
அந்த காசை வச்சு ஒரு சமாளித்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ, முதியோர் இந்த காசு அது
முதியோர் எல்லாம் இல்லை, இந்த இருநூற்றி ஐம்பது ரூபா வருது.
அது அந்த இது மாதிரி வாரது என்ன?
ஓ அந்த பிஎம் காசு இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ, அதை விட அந்த கியூஆர் காசு ஒன்று தான் ஆறுதல்.
ஓ அதைத்தான் வச்சு நான் சமாளித்து கொண்டு இருக்கிறது.
ம்
ஆஸ்பத்திரி செலவு வருத்தமோ துன்பமோ எல்லாத்துக்கும் அதுதான்.
ம்
சாப்பாட்டுக்கு இல்லாட்டியும் அதான் வேலை வந்தால் செய்வேன், வேலை வராட்டி அதுதான் சாப்பாடு.
அது சரியா.
இந்த உதவியே நீங்கள் பா
சரி அம்மா, பார்ப்போம். இப்போ உங்களோட இதையும் வந்து இதில் பார்த்து ஒன்றிப்பினம் சில நேரம் ஏதாவது கிடைச்சுன்னு சொல்லி சொன்னால் நான் திரும்ப வரைக்கும் உங்களுக்கு அதை வந்து செய்வேன்.
ம்
சரியா?
உதவி செய்.
வேறு யாரும் கேட்க போகிறீங்களா? அக்காவோட நாங்கள் ஆல்ரெடி காய்ச்சிட்டோம். அக்கா கேட்க போகிறீங்களா?
இதான் அந்த நீங்கள் சொன்னது.
ஆ, இந்த அக்காவா? ஆ சரி, நீங்கள் இதில் கதைங்க அக்கா, பிரச்சனை இல்லை. ஏதாவது விஷயம்.
எனக்கு தற்காலிக வீடு தான். தண்ணி தண்ணி இந்த வீட்டில் இருக்கிறோம்.
இந்த வீட்டில் தான் இருக்கிறீங்களே என்ன?
ரெண்டு சின்ன பிள்ளைகள், அந்த சின்ன பிள்ளைகளோட இந்த வீட்டில் இருக்கவுமே இல்லை எங்களுக்கு.
ஆமாம்.
ஏன்னா மழை வந்தால் தூவானம் எத்தும், தண்ணி உள்ளுக்கு நிற்கும்.
ம்
தண்ணி உள்ளுக்கு இருந்தால் இரு படுக்கக்கூடிய இடம் காணாது எங்களுக்கு.
ம்
சின்ன அறை தான். அப்போ எங்களுக்கு ஒரு வீடு ஒழுங்காக செய்திருந்தா பரவாயில்லை எங்களுக்கு வீடு காண வரும்.
நீங்களும் ரெண்டு பிள்ளைகளும் கணவரும்.
அவர் வந்து முதல் மைன்ஸில் வேலை செய்தவர்.
ஆ
மைன்ஸில் வேலை செய்து வெளிநாட்டுக்கு காசு கட்டி ஏமாந்து இப்போ மீன் வெட்ட தான் போகிறார் வேலைக்கு.
ஆ அப்படியே.
இப்போ ஆறு நாளாக வேலை இல்லை, இந்த மழை தண்ணியால் வேலை இல்லை.
ஆமாம் ஆமாம். மைண்ட் செட்னு சொல்லி இந்த கலர் ரெஸ்ட்டு.
வேலை ரெஸ்ட்டு சம்பளமாக இருந்தது.
ஆ, ஆனால் அதில் நல்ல சம்பளம் தானே இல்லையா?
அவர் பிறகு வெளிநாட்டுக்கு காசு கொடுத்து ஏமாந்து வேலையும் இல்லாமல் போயிட்டு கடைசியில் இல்லை.
ஆ, இப்போ அதில் வேலை இல்லை. சரி, நான் பிறகு உங்களை தனியாக வந்து சந்திக்கிறேன்.
ஆ சரி.
பிறகு நாங்கள் சம்மந்தமாக கதைப்போம். சரிதானே? வேறு யாரும் கதைக்க போகிறீங்களா? ஓகே. சரி, என்னடா எங்கட யூடியூப் சொந்தங்களுக்கு மீண்டும் அன்பான வணக்கம். இதில் வந்து சிலர் தங்களுடைய தேவைகள், பிரச்சனைகள் அது சம்மந்தமாக கதைச்சிருந்தவே அவைக்கு ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு சின்ன ஒரு வாய்ப்பு ஒன்று கொடுத்துருந்த நாங்கள். ஏன்னா கா இந்த காணொலியில் வந்து நாங்கள் முற்று முழுதாக அந்த நிவாரணத்தை தனியாக கொடுத்துட்டு போனால் எல்லாருமே பார்த்து ஒரு உதவி கிடைச்சிட்டுன்னு சொல்லி கடந்து போயிடுவாங்க. இப்படியான தேவைகளோடு இருக்கணும் என்ற ஒரு விஷயத்தை வந்து காட்டுறதுக்காக தான் சில நேரம் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு ஒரு ஐடியா வரலாம், இந்த குடும்பத்துக்கு வந்து ஏதாவது செய்யலாம்னு சொல்லி. நீங்கள் சின்னனா செய்கிற பெரிய சின்ன விஷயமும் இவைக்கு அது ஒரு பெரிய விஷயமா இருக்குமென்றதான் என்னுடைய தயவான வேண்டுகோளும்.
இப்போ அம்மாக்களுக்கும் அக்காக்களுக்கும் நானும் சொல்கிற விஷயம், நீங்கள் கதைச்சது இதில் நூறு வீதம் உங்களுக்கு கிடைக்கும் இல்லை, சில நேரம் அதிர்ஷ்டம் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கும், அவர்களை பொறுத்தது. சரியா? ஓகே, பார்ப்போம். சரி, நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த வெள்ள அனர்த்தம் வந்ததை தொடர்ந்து நிறைய குடும்பங்கள் நிறைய இடங்களில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கணும். அந்த அடிப்படையில் வந்து இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற இந்த சிவபுரம் பகுதியில் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து குடும்பங்களை வந்து தெரிவு செஞ்சு இதில் வந்து பெண் தலைமை தாங்கும் குடும்பங்கள், அதே நேரம் தனியாக ஆட்கள் தனியாக இருக்கக்கூடிய குடும்பங்கள், அதே நேரம் நாளாந்தம் கூலி வேலை செய்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற குடும்பங்கள், அப்படியான நிலைமையில் ஒரு பின்னணியோடு இருக்கக்கூடிய ஒரு பத்து குடும்பத்தை தான் தெரிவு செய்து இன்றைய தினம் இந்த பொதி, அதாவது மூவாயிரம் ரூபாய் பெறுமதியிலான பொதியை வந்து இவர்களுக்கு வந்து கொடுக்கறதுக்காக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். சரி, இப்போ இந்த உதவியை வந்து யார் செய்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் பிரான்ஸ் நாட்டில் இருக்கிற சுதன் அண்ணா என்றவர் தான் உங்களுக்கு இன்றைய தினம் இந்த பத்து குடும்பங்களுக்கான நிவாரண பொதியை வழங்குறதுக்காக என்னோட தொடர்பினை ஏற்படுத்தி இந்த விஷயங்களை வந்து ஒழுங்குபடுத்தியிருந்த நாங்கள். உண்மையாக வந்து எங்களுக்கு இந்த திட்டத்துக்காக வந்து முப்பத்தி ஓராயிரத்தி இருநூறுவா காசு வந்து எங்களுக்கு கிடைச்சிருந்தது. அதில் வந்து முப்பதனாயிரத்துக்கு மூவாயிரம் ரூபா அப்படி பத்து பாசில் வந்து நாங்கள் சே எடு எடுத்திருக்கிறோம். அதை விட வந்து எங்களுடைய இந்த ஆட்டோவில் தானே நாங்கள் கொண்டு வந்தது, இந்த போக்குவரத்துக்கான அந்த காசையும் வந்து அதில் கொடுத்து இப்போ இந்த பொதியை வந்து நாங்கள் இதை வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். உண்மையாக வந்து அவற்றை தொடர்பு வந்து நேரடியாக எனக்கு கிடைக்கல, என்னுடைய ஒரு சொந்த வழி மூலமாக சுதன் அண்ணாவினுடைய தொடர்பு கிடைச்சி இன்றைய தினம் உங்களுக்கு இதை வழங்குறதுக்காக வந்திருக்கிறோம். என்ற முகமும் அவருக்கு தெரியாது, இப்போ அவருக்கும் உங்களோட முகங்கள் தெரியாது. அப்படி இருக்க இந்த முகம் தெரியாமலே அங்கே இருந்து தொடர்புகளை மேற்கொண்டு அந்த அண்ணா வந்து ஸ்பெஷலாக கேட்ட விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வன்னியில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்கு தான் இந்த உதவி போய் சேரணும்னு சொல்லி அவர் விரும்பியிருந்தவர். யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவு தான் அவற்றை சொந்த இடம். ஒன்று வந்து தன் சொந்த இடத்துல வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆட்கள் உதவி செய்யணும்னு விரும்பினார், அல்லது வந்து வன்னியில் இருக்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு உதவி செய்யணும்னு விரும்பி இப்போ நாங்கள் வன்னியில் இருக்கிற எங்களோட மக்களுக்காக வந்து இன்றைய தினம் வந்திருக்கிறோம். அண்ணாட ஆசை திருப்தியாக இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நன்றி அண்ணா. இப்போ தொடர்ந்து நாங்கள் இந்த பொதிகளை வந்து வழங்கி வைப்போம். பேரை கூப்பிட்றேன்னு ஒருத்தராக வாங்க, சரியா? இப்படி இந்த சைடு வாங்க, எல்லாரும் ஒரு சைடு வாங்க. முதலாவது வந்து மாணிக்கம் வீராய் வாங்க, இருங்க அதில் போயிடும். அடுத்தது வந்து சதீஷ்குமார் சுவேந்தினி. அடுத்தது வந்து குணசீலன் மதிவதனா. கலையழகன் மேன்மதி. கேதீஸ்வரன் அஞ்சனா. அடுத்தது வந்து வீரையா மங்களேஸ்வரி. அல்வினட் சாந்தி. அஜந்தன் தர்சா.
நிமலன் மேரிஸ் கொலஸ்டிகா. சரி
Thank you.
சரி, இந்த பாசலுக்குரியால் இன்னும் வரையில்லை. அவ இந்த உங்களோட இந்த பகுதியை சேர்ந்த ஒரு ஆள்லாம் நாங்கள் முதல் ஒரு இடத்துல அதில் பொதி கொடுக்க அவள் மிஸ் ஆகிட்டா. வந்து அந்த இடத்துல வந்து சரியாக கவலைப்பட்டுட்டு போனோம். அப்போ அதுக்காக அவள் இதுக்குள்ள உள்வாங்கியிருக்கிறோம். நேரடியாக இந்த இடத்துல அவள் வேற விட்டு இதில் வச்சு கொடுத்துட்டு போவோம். சரியா? ரைட். அப்போ பத்து பேருக்கு வந்து நாங்கள் இந்த நிவாரண பொதிகளை வந்து வழங்கியிருக்கிறோம். இந்த பொதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மா இருக்குது, அரிசி, சீனி, பருப்பு, சோயா மீட், உருளைக்கிழங்கு, வெங்காயம். அதோட சின்னாக்கள் இருப்பீங்கன்றதுக்காக ஒரு சோட்டிஸ் பிஸ்கட் பேக்கெட் வச்சுருக்கு, பெரிய பேக்கெட் தான். அதை விட அந்த மிச்ச காசுக்கு ஏற்ற மாதிரி சின்ன ரிங்ஸோ பேக்கெட், சன்லைட், மற்றது வந்து விம் சோப். சரியா?
இது எங்களுக்கு கண கணக்க மாதிரி
சரி, ஓகே. இந்த Okay right.
பெரிய ஒரு உதவி மாதிரி.
இப்போ இது நீங்கள் கதைக்கிறதுக்கான நேரம். சரியா? இப்போ இது வந்து நாங்கள் இதில் பெரிய படம் போட்டு போகிற அளவுக்கு பெரிய ஒரு நிவாரண பொதி அப்படின்னு சொல்லி இல்லை. அந்த அண்ணா அங்கேருந்து அனுப்பின அந்த நிதிக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் பகிர்ந்து அளித்து செஞ்சுருக்கிறோம். ஆனால் இது உங்களுக்கு வடிவாக ஒரு மூன்று நாளோ நாலு நாளைக்கு வடிவாக காணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரியா? இப்போ வெள்ள அனர்த்தத்தில் இருக்க ஒரு பெரிய உதவி தானே. சரியா? இப்போ பெரிய உதவின்னு தான் நான் நினைக்கிறேன். சரி, இப்போ நீங்கள் யாராவது விரும்பினா நன்றி சொல்லலாம். சரியா அக்கா சொல்கிறீங்களா? ஓகே.
இந்த வெளிநாட்டில் பிரான்ஸில் இருக்கிற சுதன் அண்ணாக்கு நான் நன்றி என்று சொல்ல முடியாத பத்து பேற்ற நன்றியை நான் சொல்கிறேன் அண்ணா.
ஃப்ரான்ஸில் இருக்க சுதன்.
எங்களுக்கு இது பெரிய ஒரு உதவி மாதிரி நீங்கள் தந்தது. நன்றி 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 அண்ணா.
ஓகே, நன்றி. வேறு யாராவது?
அனுப்பின இந்த பொதியை இந்த சகோதரங்கள் ரெண்டு பேரும் கொண்டாந்து இங்கே கொடுத்து எங்களுக்கு ஒரு நேரம் பசி ஆத்தினத்துப்படியாக உங்களை மேலும் மேலும் நன்றி தெரிவிக்கிறேன்.
ஓகே அம்மா, நன்றி நன்றி, சந்தோஷம்.
சுதன் அண்ணா.
சுதன் அண்ணா அவருக்கு நன்றி. இவ்வளோ பெரிய உதவியை செய்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
சரி, ஓகே ஓகே, நன்றி எல்லாருக்கும். மீண்டும் ஒரு முறை பிரான்ஸில் இருக்கக்கூடிய சுதனண்ணா உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது போல் வந்து தொடர்ச்சியான உதவிகளை வந்து நீங்கள் செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளலாம் நேரடியாக, அல்லது வந்து இந்த வீடியோ வந்து வேறு உறவுகளும் பார்த்து கொண்டிருப்பீங்கள். இந்த வெள்ளத்தால் வந்து அநேகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்போ கொஞ்சம் வெயில் இருக்கிறதால வந்து பிரச்சனை இல்லை, வெள்ளங்கள் வந்து ஓரளவு பற்றிட்டு. ஆனால் திருப்பி அடுத்த மழை நிலைமை புயல் நிலைமை இருக்குன்னு சொல்லி செய்திகளில் தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு கொண்டிருக்கு. எனவே நிலைமைகள் சில நேரம் மாறலாம். அப்படி இருக்க இன்னும் இந்த வீடுகளுக்கு தண்ணி போய் நிறைய குடும்பங்கள் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ அப்படியான குடும்பங்களுக்கு வந்து சின்ன சின்ன உதவிகளை உங்களால் செய்ய முடிஞ்சால் என்னோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். ஓகே, மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் என்றும் உங்கள் அன்புடன் Vanni Nanban. சரி, ஓகே, போயிட்டு வரேன் அக்காக்கள். ஓகே, பாய்.